வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா Thoothukudi மாவட்டம் வல்லநாடு பக்கத்தில் தெய்வ செயல்புரம்ங்கிற இடத்துல வந்து ஒரு 1HP solar pump இணைக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ இவங்களுக்கு என்னென்னா, இதில் வந்து ஒரு கட்டுமான பணிக்காக சோலார் கேட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த இடத்துக்கு இபி கரண்ட் வந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகுன்னாங்க. ஸோ அது தட்டியும் நம்ம வந்து வேலையை பெண்டிங் போட்டுட்டு இருக்க முடியாது. காய்ச்சல் போது தூச்சிக்கொள்ளுங்கிற மாதிரி நம்ம இருக்கும்போது நம்ம வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சோலாரை பயன்படுத்திடலாம். நம்ம கரண்ட் என்னைக்கு வருதோ அதுக்கு முன்னாடி சோலாரில் எல்லாமே நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிடுவோம் அப்படிங்கிறதுக்காக நம்மகிட்ட இந்த சோலார் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணோம். சோலாரில் என்னென்ன பட்ஜெட்டு, எனக்கு நல்லா தண்ணி நல்லா ப்ரெஷராக வரணும், அதே போல் எனக்கு ஒரு இங்கேருந்து ஒரு 150 200 அடிக்கு தண்ணி நான் ஓஸ் மூலமாக இந்த பில்டிங் வேலைக்காக பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து அவங்கள்ட்ட 2 மோட்ரு காமிச்சிருந்தோம். ஸோ அப்போ வந்து அவங்க எந்த மோட்ரு வேணும்னு செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் என்ன வித்தியாசம்னா, இது நல்லா தண்ணி பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும், அதாவது நல்லா ப்ரெஷர் நல்லாயிருக்கும். ஸோ லாங்கில் கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது. இதில் சுற்றி இருக்கிறவங்க சோலாரில் அது எப்படி இப்படி 150 அடிலாம் தண்ணி எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இன்னும் விவரம் தெரியாமல் தான் இருக்கிறாங்க. ஸோ சோலாரில் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம ஒரு இபி ஆப்ஷன் பண்ணுறோமோ அதே ஆப்ஷன் வந்து நம்ம சோலாரில் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறப்ப இந்த வீடியோ பார்த்த பிறகு தான் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆனாங்க. ஸோ முடிஞ்ச அளவு கொஞ்சம் உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துருந்தேன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம ஆப்ஷனை வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிடலாம். எவ்வளோ விளம்பரங்கள் இருக்க தான் செய்யுது, பட் அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஸோ இன்னும் நம்ம டீப்பாக அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணணும். உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, நன்றி, வணக்கம்.